முடி வளர பாட்டி வைத்தியம் இயற்கை முறைகள். வெங்காயச் சாறு. வெங்காயத்தை அரைத்து சாறை எடுத்து தலையில் தடவவும். 20 நிமிடம் விட்டு கழுவவும். வலது நோக்கி காட்டும் விரல் முடி வேர் வலுப்பெற்று புதிய முடி முளைக்கும். மூலிகை 2. வெந்தயம். வெந்தயத்தை இரவு ஊறவைத்து காலையில் அரைத்து தலையில் தடவவும். 30 நிமிடம் விட்டு குளிக்கவும். வலது நோக்கி காட்டும் விரல் முடி கொட்டுதல் குறையும், முடி கருப்பாகும். மூலிகை 3. கரிசலாங்கண்ணி இலை. கரிசலாங்கண்ணி இலை அரைத்து எண்ணெயில் காய்ச்சி வடிகட்டி பயன்படுத்தவும். வலது நோக்கி காட்டும் விரல் முடி வளர்ச்சிக்கும் தலையில் குளிர்ச்சிக்கும் சிறந்தது. மூலிகை 4. ஆலோவேரா கத்தாழை. கத்தாழை சாறை தலையில் தடவி 30 நிமிடம் விட்டு கழுவவும். வலது நோக்கி காட்டும் விரல் முடி வேர்களை ஊட்டமளித்து வளர்ச்சி அதிகரிக்கும். மூலிகை 5. கறிவேப்பிலை எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் கறிவேப்பிலை காய்ச்சி வடிகட்டி தடவவும். வலது நோக்கி காட்டும் விரல் முடி நரை குறையும், அடர்த்தியாக வளரும். மூலிகை 6. ஹென்னா கூட்டல் எலுமிச்சை. ஹென்னா இலை அரைத்து கொஞ்சம் எலுமிச்சை சாறு சேர்த்து தடவவும். வலது நோக்கி காட்டும் விரல் முடி வலுவாகவும் இயற்கை நிறத்துடன் வளரும். ஆச்சரியக்குறி கவனம், அதிகமாக கெமிக்கல் கலந்த ஷாம்பு, டை பயன்படுத்தாதீர்கள். வாரம் 2 முதல் 3 வரை முறை எண்ணெய் தடவவும். நல்ல தூக்கம், சத்தான உணவு, பச்சை காய்கறி, பயறு வகைகள், பருப்பு, வேர்க்கடலை, முட்டை உட்கொள்ளவும். முடி வளர விரைவாக உதவும் சிறந்த இது போன்ற பாட்டி வைத்தியம் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை லைக் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க.
முடி வளர்ச்சிக்கு பயன்படும் பாட்டி வைத்தியம் உணவு பழக்கம் பற்றி சொல்லுகிறேன். முடி வளர்ச்சிக்கான சிறந்த உணவுகள். 1. புரதம் நிறைந்தவை. முடி கேரட்டின் என்ற புரதத்தால் ஆனது. எனவே புரதம் மிக முக்கியம். பருப்பு வகைகள் பாசி, உளுந்து, துவரம், முட்டைப்பால் அண்ட் தயிர், பச்சை பயறு, கொண்டைக்கடலை. இரும்புச்சத்து ஐரன், இது இல்லாமல் முடிவேர்கள் பலவீனமாகி கொட்டும். முளைக்கட்டிய தானியங்கள், முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, பேரீச்சம் மற்றும் சக்கா, பீட்ரூட். 3. வைட்டமின் சி, இரும்புச்சத்து சத்து உடலில் உட்கொள்ள உதவுகிறது. நெல்லிக்காய், ஆம்லா, எலுமிச்சை, ஆரஞ்சு, பப்பாளி, ஸ்ட்ராபெர்ரி. 4. ஓமேகா கொழுப்பு அமிலங்கள் தலைமுடி ஆரோக்கியமாகவும் அடர்த்தியாகவும் இருக்க உதவும். வால்நட் விதை, ஃபிளாக்ஸ் சீட்ஸ், மீன், sardine, salmon. Iron, biotin, vitamin B7 புதிய முடி வளரும் சக்தியை அதிகரிக்கும். பாதாம், முந்திரி, முட்டை மஞ்சள். ஓட்ஸ். 6. ஜிங்க் முடிவேர் பலப்படுத்தும். பரங்கிக்காய் விதை, சுண்டல் விதைகள், சீமை சூரியகாந்தி.
பாட்டி சொல்வது போல பின்பற்ற வேண்டிய டிப்ஸ். காலையிலே ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுங்கள். வாரத்திலே 2-3 முறை முளைக்கட்டிய பயறு சாப்பிடுங்கள். தினமும் ஒரு கைப்பிடி வறுத்த கடலை அல்லது பருப்பு. வெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய் குறைவாக வேண்டாம், ஆனால் அளவாக. இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனல்ல லைக் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க. நெல்லிக்காய் பிளஸ் வெந்நீரில் எலுமிச்சை பிளஸ் பாதாம். மதியம் பச்சைக்கீரை சாம்பார் பிளஸ் கேழ்வரகு சாதம் பிளஸ் காய்கறி பொரியல். சப்சன் சுண்டல் சாலட் பிளஸ் வெந்த பப்பாளி. டே நூசுக்கள் முளைகட்டிய பச்சை பயறு பிளஸ் தேங்காய் பிளஸ் நெல்லிக்காய். மதியம் கீரை கூட்டு பிளஸ் பார்ன்யார்ட் மில்லட் சாதம் பிளஸ் பீட்ரூட் பொரியல். இரவு முட்டை ஆம்லெட் பிளஸ் காய்கறி சூப். டே 3 காலை ஓட்ஸ் கஞ்சி பிளஸ் தேன் பிளஸ் வால்நட். மதியம் துவரம் பருப்பு கூட்டு பிளஸ் காய்கறி பருப்பு சாம்பார் பிளஸ் பச்சை கீரை. இரவு மிளகு ரசம் பிளஸ் சுண்டல் பிளஸ் வேக வைத்த காய்கறிகள். டே 4 காலம் சியா விதை பிளஸ் வெந்நீர் பிளஸ் நெல்லிக்காய். மதியம் முருங்கைக்கீரை கூட்டு பிளஸ் கம்பு சாதம் பிளஸ் பீட்ரூட் சாலட். இரவு மீன் சார்டைன் சார் சால்மன் பிளஸ் சீரக சம்பா சாதம் பிளஸ் காய்கறி. டே 5 கால் பேரீச்சம் பிளஸ் உலர்ந்த திராட்சை பிளஸ் வெந்நீர். மதியம் பரங்கிக்காய் கூட்டு பிளஸ் கேழ்வரகு சாதம் பிளஸ் கேரட் சாலட். இரவு முட்டை புழுங்கல் பிளஸ் பச்சை காய்கறி சூப். டே 6 கால் கற்றாழை ஜூஸ் பிளஸ் 5 பாதாம் பிளஸ் 1 வால்நட். சொல்லும் மதியம் பசலைக்கீரை கூட்டு பிளஸ் சாமை சாதம் பிளஸ் பச்சைப்பயிறு கூட்டு. சப்சன் சுண்டல் சாலட் பிளஸ் வெந்த பப்பாளி. டே 7 காலை முளைக்கட்டிய பயறு பிளஸ் தேங்காய் பிளஸ் எலுமிச்சை. மதியம் மோர் குழம்பு பிளஸ் காய்கறி பொரியல் பிளஸ் சோளம் சாதம். இரவு காய்கறி சூப் பிளஸ் ஆலி விதை, ஃபிளாக்ஸ் சீட்ஸ் பவுடர் கலந்து ஸ்மூத்தி ரெசிபி. முடி வளர்க்கும் நெல்லிக்காய் பிளஸ் பப்பாளி பிளஸ் தேன், பேரீச்சம் பிளஸ் பாதாம் பிளஸ் வாழைப்பழம் பிளஸ் பால், கீரை பிளஸ் ஆப்பிள் பிளஸ் வெள்ளரிக்காய் பிளஸ் எலுமிச்சை. இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம சேனல்லை லைக் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க.